Hello friends, welcome to all. So இன்றைக்கி நம்ம என்ன ட்ரை பண்ண போகிறோன்னா, ஆச்சி ராகி ஃப்ளோர், ஆச்சி ராகி மாவில் கஞ்சி எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். ஸோ இந்த கஞ்சி பார்த்திங்கன்னா நம்ம கிராண்ட்மா ஸ்டைலில் பண்ண போகிறோம். ஸோ என்னுடைய கிராண்ட்மா, என்னுடைய பாட்டி பார்த்திங்கன்னா அவங்க வந்துட்டு ஸ்வீட் மோஸ்ட்லி பண்ண மாட்டாங்க, சால்ட் டைப்பில் பண்ணுவாங்க. ஸோ வந்து இது ஒரு சால்ட்டி கஞ்சியாக இருக்கும். ஸோ இதுக்கு என்னென்ன தேவை பார்த்திங்கன்னா, ஆறு டேபிள் ஸ்பூன் ராகி கஞ்சி மாவு, ஸ்டோன் சால்ட் கல் உப்பு வந்து ஒரு ஒரு ஸ்பூன், தென் வாட்டர். இது மூணு தாங்க இன்க்ரீடியன்ட்ஸ். ஸோ இது இது பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ வந்து இது வந்து என்னுடைய பாட்டி ஸ்டைல். ஸோ அவங்க வந்து டுவெண்ட்டி இயர் பேக் எனக்கு இது பண்ணி கொடுத்தாங்க. சால்ட்டு வந்து நம்ம தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதை நல்லா கலக்கிட்டு ஸோ நம்ம வந்து கேஸ் ஸ்டவ்வில் வச்சு சிம்மில் வச்சு கலக்க போகிறோம். ஸோ கேஸ் ஸ்டவ்வில் வந்து சிம்மில் வச்சுட்டு நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் அந்த பக்கம் இந்த பக்கம் போயிட்டிங்கன்னா அது வந்து அடி பிடிச்சிரும். ஸோ தீஞ்சிரும், கட்டி கட்டியாக வந்துடும். ஸோ வந்து நம்ம வந்து நியர்பை நின்றுக்கிட்டே கலரிக்கிட்டே இருக்கணும். ஸோ இதோட ப்ராசஸ் பார்த்திங்கன்னா இதுதான் வேலையே. ஸோ வந்து நம்ம ரெடி ஆயிடுச்சு, ராகி வந்து பாயில் ஆயிடுச்சு. ஸோ நம்ம இப்போது இதில் கர்டு வந்து ஃபோர் டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு எவ்வளோ கர்ட் போடணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் அவ்வளோ ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து ஃபோர் டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். ஸோ இப்போது இதை கர்டு ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணிவிட்டு நம்ம இதை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஸோ வந்து நம்ம கிராண்ட்மா ஸ்டைலில் கஞ்சி மாவு ரெடி, ராகி கஞ்சி கிராண்ட்மா ஸ்டைலில் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கிளாஸில் ஊற்றி சர்வ் பண்ணிடலாம். ஸோ இதுக்கு ஆனியன் வந்து ரொம்ப ஒரு கரெக்டான ஒரு காம்பினேஷனாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் வடை கூட வச்சு யூஸ் பண்ணி சாப்பிட்லாம். So let let's taste this ragi kanji.